Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வராகி அம்மனுக்கு மஞ்சள் மாலை கட்டுறதை பற்றி. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க வராகி அம்மனுக்கு மஞ்சள் மாலை எப்படி கட்டுறதுன்னு. மஞ்சள் மாலை கட்டுறதுக்காக உங்கள்கிட்ட மஞ்சள் கலர் நூல் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் மஞ்சள் சந்தனம் சேர்த்துட்டு பன்னீர் ஊற்றி நல்லா குழச்சிக்கோங்க. குழச்சிட்டு வெள்ளை கலர் நூல் எடுத்து அதில் நல்லா டிப் பண்ணி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துட்டு நம்ம இதில் மாலை கட்டலாம். கட்டுறதுக்காக நான் இன்றைக்கி விரலி மஞ்சள் தான் எடுத்திருக்கேன். நம்ம சாதா பூவெல்லாம் எப்படி கட்டுமோ அதே மாதிரியே மஞ்சளையும் நம்ம கட்டிடலாம். நம்ம கட்டும்போது நல்லா இறுக்கமாக கட்டிக்கோங்க. ரெண்டு தடவை சுற்றிக்கோங்க. ஏன்னா மஞ்சள் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். அதனால் நல்லா ரெண்டு தடவை சுற்றிட்டு கட்டிக்கலாம். வராகி அம்மனுக்கு மஞ்சள் மாலை கட்டி வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு மாதத்தில் ரெண்டு பஞ்சமி வரும். வளர்பிற பஞ்சமி, தேய்பிற பஞ்சமி, ரெண்டு பஞ்சமியுமே நம்ம கும்பிடலாம். நீங்கள் முத தடவையாக அம்மனை கும்பிட போகிறீங்கன்னா வளர்பிற பஞ்சமி கும்பிட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் ஃபஸ்ட் இருந்தே கும்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா ரெண்டு பஞ்சமியுமே நீங்கள் தாராளமாக கும்பிட்டுக்கலாம். அது இல்லாமல் செவ்வாய் வெள்ளிக்கிழமை கூட அம்மனை நம்ம வழிபட்டு வரலாம். அம்மனுக்குன்னு தனியாக ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. அதில் தீபம் ஏற்றி கும்பிடுங்க. அம்மனுக்கு சிவப்பு நிற பூக்கள்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு சிவப்பு நிற பூக்கள் கிடைச்சேன்னா அது வச்சு அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், பஞ்சமி திதி எப்படி நம்ம கணக்கு பண்ணுறதுன்னு. ஒரு சிலது கேலண்டரில் இருக்கும், ஒரு சில டைம் கேலண்டரில் இருக்காது. அந்த மாதிரி டயத்தில் நம்மளுக்கு பஞ்சமி திதி தெரியாமலே போயிடும். இப்போது பஞ்சமி திதி எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நம்மளுக்கு பௌர்ணமி இல்லாட்டி அமாவாசை இது ரெண்டு வருது பாருங்கள். இப்போ நம்மளுக்கு பௌர்ணமி முடிஞ்சிருக்கு, அதிலிருந்து கணக்கு வச்சுக்கலாம். இப்போது இருபத்தி நாலாம் தேதி பௌர்ணமி வந்துச்சு, அந்த நாளை விட்டுருங்க. அடுத்த நாள் இருபத்தி அஞ்சு, அதிலிருந்து கணக்கு வச்சுக்கோங்க. அதிலிருந்து அஞ்சு நாள் இருபத்தி அஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, இருபத்தொம்போதுன்னு அஞ்சு நாள் வருது. அந்த நாள் தான் பஞ்சமி திதி வரும். எல்லா மாதமுமே பௌர்ணமி அமாவாசை முடிஞ்சிட்டு அஞ்சாவது நாள் வர்றது பஞ்சமி திதி. இப்போ நமக்கு மாசி மாத பஞ்சமி திதி எப்போ வருதுன்னா வர்ற வியாழக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி தேய்பிற பஞ்சமி திதி வருது. இப்போ நம்மளுக்கு பௌர்ணமி முடிஞ்சிருச்சு. பௌர்ணமி முடிஞ்சிட்டு வர்றது தேய்பிற பஞ்சமி திதி. அமாவாசை முடிஞ்சிட்டு வர்றது தான் வளர்பிற பஞ்சமி திதி. இப்போ வர்ற தேய்பிற பஞ்சமி திதி என்னைக்குன்னா வியாழக்கிழமை ஏர்லி மார்னிங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏர்லி மார்னிங் ரெண்டு முப்பத்தி ரெண்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகி மார்ச் ஃபஸ்ட்டு மூணு நாற்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. நம்ம வியாழக்கிழமை ஃபுல் டே நம்மளுக்கு பஞ்சமி திதி இருக்குது. அன்னைக்கு நம்ம எப்போ வேணும்னாலும் அம்மனை வழிபடலாம். அம்மனை வீட்டில் வச்சு வழிபடுறதுக்கு ஒரு சில பேர் பயப்படுறாங்க. பயப்படுறவங்க அந்த அச்சத்தோட அம்மனை வீட்டில் வச்சு வழிபட வேணாம். உங்கள் மனசில் நல்லதே நடக்கும்ன்ற எண்ணம் இருந்தால் மட்டும் அம்மனை வச்சு கும்பிடுங்க. இல்லாட்டி அம்மனை நினச்சி ஒரு அகல் விளக்கு மட்டும் அந்த பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் ஏற்றி வழிபட்டாலே போதும். அம்மனுக்கு பிடிச்ச கிழங்கு வகைகள், மாதுளை முத்துக்கள், பானகம் இது எல்லாம் கூட நீங்கள் வைக்கலாம். படம் வச்சுதே அம்மனை கும்பிடணும்னு அவசியம் இல்லை. அம்மனை நினச்சி நீங்கள் ஒரு தீபம் ஏற்றினாலே போதும், அதிலே உங்களுக்கு அம்மன் காட்சி அளிப்பாங்க.
அம்மனுக்கு இந்த பஞ்சமிக்கு நம்ம மஞ்சள் மாலை சாத்தி கும்பிடுறோம். அடுத்த பஞ்சமி வரைக்கும் இந்த மஞ்சள் மாலை அம்மா கழுத்திலே இருக்கட்டும். அடுத்த பஞ்சமிக்கு புதுசாக மஞ்சள் மாலை கட்டும்போது நம்ம போட்டிருக்கிற மஞ்சள் மாலையை அவுத்துருங்க. அவுத்துட்டு இதை நல்லா காய வச்சு ஒன்று சேர்த்து வச்சுருங்க. நல்லா ஒன்று சேர்த்து வச்சு நிறைய சேர்ந்த உடனேயும் நீங்கள் இதை எடுத்து மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இது சைவ சமையலுக்கு பயன்படுத்தலாம். இல்லை நீங்கள் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறவங்களா இருந்தால் இதை நீங்கள் மஞ்சள் தேய்ச்சி தாராளமாக குளிக்கலாம். நமக்கு வீட்டுக்கு பயன்படுறதுக்கும் தேய்ச்சி குளிக்கிறதுக்கும் எல்லாம் கலப்படம் இல்லாத மஞ்சள் நம்ம வீட்டிலே இதிலே தயார் பண்ணிடலாம். சின்ன குழந்தைகளுக்கு கூட தேய்ச்சி குளிப்பாட்டுறதுக்காக இந்த மஞ்சளை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டிலே அரைச்சி எடுக்கிறதுனால ரொம்ப சுத்தமான மஞ்சள் பொடியாக இருக்கும் இது. அம்மனுக்கு மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, கடலை, மாதுளை முத்துக்கள் இந்த மாதிரி கடினமான பொருள்கள் தான் அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பானகமும் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மாதுளை முத்துக்கள் இதில் எதையாவது ஒன்று வச்சு நம்ம அம்மனுக்கு கும்பிடலாம். இதை எதுவுமே கிடைக்கலனாலும் ஒரு டம்ளரில் பால் சர்க்கரை மட்டும் வச்சு கூட நீங்கள் அம்மனை கும்பிட்டுக்கலாம். அம்மனை நம்ம வழிபட்டு வரும்போது எதிரிகள் தொல்லை நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்காது. தீராத கடன் பிரச்சனைகள் தீரும். நம்மளுக்கு காசெல்லாம் வர வேண்டியிருக்கும். ரொம்ப காலமாக வராமல் இருக்க காசு அதெல்லாம் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம அம்மனை கும்பிட்டுக்கலாம். அம்மனுக்கு பானகம் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இதை நீங்கள் சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். பஞ்சமிக்கு மட்டும் இல்லாமல் அம்மனுக்கு செவ்வாய் வெள்ளிக்கு கூட விளக்கேற்றி நீங்கள் பூஜை பண்ணலாம். அன்னைக்கு விளக்கேற்றி வச்சுட்டு சிவப்பு நிற பூக்களால் அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணாலே போதும். நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான வேலையாக வெளியில் கிளம்புறீங்கன்னா கண்டிப்பாக அம்மனை கும்பிட்டுட்டு நீங்கள் கிளம்புங்க. போன வேலை உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அம்மனை ஃபோட்டோ வச்சுதே சிலை வச்சுதே வழிபடணும்னு எல்லாம் இல்லை. அம்மனை நினச்சி நீங்கள் ஒரு விளக்கேற்றி வச்சு கும்பிட்டு போனாலே போதும், அம்மனை அந்த ஏற்றுக்குவாங்க. அம்மனுக்கு நான் நிறைய மஞ்சள் கட்டி மாலையாக சாத்தியிருக்காங்க. உங்கள் படத்துக்காக இருந்தாலும் சிலைக்காக இருந்தாலும் நிறைய மஞ்சள் கட்டி போட முடியலன்னா அட்லீஸ்ட் மூணு மஞ்சளாவது நீங்கள் கட்டி போடுங்க, அதுவே போதும். உங்களுக்கு வராகி அம்மனை கும்பிடுறது பூஜை பண்ணுறதுல ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. நான் கண்டிப்பாக அதுக்கான ஆன்சர் சொல்லிடுறேன். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் Preejasamayal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின ஃபீட்பேக் என்னென்னு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.